ஹலோ மக்களே, வணக்கம். நான் வந்து ஒரு சில இடங்களில் வந்து போய் அவமானப்பட்டு கஷ்டப்பட்டு வந்த ஒரு சில விஷயங்களை நான் வந்து மறைமுகமாக உங்களுக்கு பதிவு பண்ணுறேன், சரிங்களா? ஒரு கலெக்டர் ஆஃபீஸு, ஒரு ரேஷன் கடை, ஒரு பெரிய ஜிஹெச் ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம போய் ஒரு உதவின்னு கேட்டு போனால், கலெக்டர் ஆஃபீஸுன்னு எடுத்துக்கோங்களேன், அங்கே வந்து சும்மா அந்த கதவு திறந்து கதவு த மூடுறவங்க, விளக்காமாறு எடுத்து கூட்டுறவங்க, இவங்ககிட்ட மட்டும்தான் நம்மளால் பேச முடியுது, உள்ளே போக முடியல. அவங்களே எந்த ரேஞ்சில் இருப்பாங்கன்னா ஒரு ஹை ரேஞ்சில் பேசுவாங்க. ம் அங்கிட்டு போ, ம் இங்கிட்டு வா, இதெல்லாம் செல்லாது, இதெல்லாம் நடக்காது, போ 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 அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு கதவு திறந்து விடுறவங்களும் வீடு அந்த இடத்த கூட்டுறவங்களுமே வந்து அவ்வளோ ஒரு அதிகார தோரணையில் பேசுகிறாங்க. அதே மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் சரி, என்ன ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் போனாலும் சரி, காதுலலாம் எதுவும் வாங்க மாட்டாங்க. போ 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 போ, வெளியே போ வெளியே போ வெளியே போ வெளியே போ, அப்படி தான் வந்து அடித்து விரட்டுவாங்க. இந்த மாதிரி வந்து ரேஷன் கடை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏதோ அவங்க அப்பா வீட்டு பொருளை நம்மளுக்கு கொடுக்கறது போல், அரிசியோ பருப்போ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, என்னமோ அவங்க உழைப்புலேருந்து அவங்க அப்பா வீட்டு சொத்தை எடுத்து வந்து நம்மளுக்கு கொடுக்கறது போல், ஏய் நாளைக்கு வா, போயிட்டு வா, இப்போ இல்லை, ம் பதில் நிமிந்து கூட சொல்ல மாட்டாங்க, ம் நாளைக்கு நாளைக்கு, இப்படி தான். இதெல்லாம் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் அதிகாரத்தில் இருங்க, நீங்கள் வேலையில் இருங்க, அரசாங்க வேலையில் இருங்க, எதுலேயும் இருந்துட்டு போங்க, நீங்களும் மனிதர் தானே, நீங்களும் எல்லாம் உங்களுக்கு எல்லா கஷ்டமும் தெரியுமில்ல, மக்களோட கஷ்டம் உங்களுக்கு புரியுமில்ல, எதுக்காக என்னமோ கவர்மெண்ட்டே உங்கள் தலையில் வச்சுருக்கிற மாதிரியான ஒரு தோரணையில் ஏன் பதில் சொல்கிறீங்க? யார் என்ன என்ன வேணுன்றதை வந்து கொஞ்சம் பொறுப்பாக எடுத்து சொல்லுங்கள். ஒரு ஒன்றுமே புரியாதவங்கெல்லாம் வந்து நின்றுட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் என் வாழ்க்கையெல்லாம் வந்து ஒரு ரேஷன் கார்டு கூட எனக்கு கிடையாது, ரேஷன் கார்டு கூட வாங்கவே முடியலை, என்னால் வாங்கவே முடியலை, அவ்வளோ ஒரு கஷ்டம். அந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்களுக்கு நம்ம இந்த மாதிரி இப்படி இது இந்த துறை சார்ந்தவங்களெல்லாம் நம்ம போகும்போது நம்மளை அவ்வளோ நிராகரிக்கப்படுறோம். அவங்களும் மனிதர்கள் தான், ஆனால் அதை அவங்க உணர்றதில்லை. எல்லாம் அவங்க தான் வந்து எல்லாத்தையும் சரியாக சாதிக்கிறது மாதிரி நம்மளை வந்து அடித்து விரட்டுறது. இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, சரிங்களா? மக்களை மக்களை மதிங்க, சரிங்களா? ஒருத்தவங்க தெரியாமல் வந்து கேட்டாங்கன்னா அது என்னன்றதை விவரம் சொல்லி கொடுங்க. புரியாதவங்களும் அறியாதவங்களும் எதுவுமே கிடைக்காம எதுவுமே அனுபவிக்க முடியாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க மக்கள்ன்றது கொஞ்சமாவது படித்தவங்க அறிஞ்சவங்க அந்த துறையில் சா துறை சார்ந்து இருக்கிறவங்க கூப்பிட்டு வச்சு என்ன ஏதுன்னு கேட்டு கொஞ்சம் மனித நேயத்தோடு நடந்துக்கோங்க, சரிங்களா? மனித நேயத்தோடு நடங்க, இல்லைன்னா அப்புறம் வந்து எங்கே எப்படி போவோன்றதே நமக்கே தெரியாது. அதனால் கொஞ்சம் மனசாட்சியோட உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மதித்து வர்றவங்களுக்கு ஒரு.